டீச்சரே ஒரு ஆள் கோவப்படுத்திருக்காங்க அப்படின்னா அவங்களால நம்ப முடியுது? ஆமாங்க, நம்ம டீச்சர் வந்து இப்போ போட்டிருக்காங்க. என்ன போட்டிருக்காங்க அப்படின்னா, வக்கீல் வண்டு முருகிகளே, கேஸ் கிடைக்காம என் ஃபேமிலி விஷயத்தை பேசிக்கிட்டு இருக்கீங்களே, இதெல்லாம் உங்களுக்கே நியாயமா இருக்கு அப்படின்ட்டு. அது என்ன அப்படின்னு நீங்களே பார்த்துருப்பீங்க. செம்ம ட்ரெண்டு. நம்ம அட்வொகேட் அக்கா என்ன செஞ்சுட்டாங்க, பேசிக்கிட்டே இருந்தாங்க. சரிங்களா, என்னென்னமோ போட்டாங்க, ஒரு 2 கேஸ் வச்சு போட்டாங்க போல. சரி என்னடா வியூஸே போக மாட்டேங்குது அப்படின்னு சொல்லிட்டு நம்ம டீச்சரோட ஹிஸ்ட்ரி எல்லாத்துக்குமே தெரியும். சரிங்களா, அவங்க ஃபேமிலி மேட்ரு எல்லாத்துக்குமே நம்ம வந்து ஒரு 2 3 3 4 வருஷமாவே கண்டினியூவாக எல்லாரும் கரெக்டாக ஒரு 3 வருஷம் இருக்கும். அவங்க பொண்ணுக்கு நீங்கள் என்கேஜ்மெண்ட் ஆனதுலேருந்து நம்ம பார்த்துக்கிட்டு தான் இருக்கோம். சரிங்களா, அப்போல்லாம் இல்லாமல் அது அது ஓடிக்கிட்டு இருக்கு ஹிஸ்ட்ரி பெருசாக. பொண்ணை விளக்கி வைக்கிறது, அப்புறம் ஃபேமிலியாக சேர்றது, அப்புறம் பையனை விளக்கி வைக்கிறது, அப்புறம் ஃபேமிலியாக சேர்றது, இப்போ வந்து அம்மாவை விளக்கி வைக்கிறது, இந்த மாதிரி இப்படி அப்பாவையும் பொண்ணையும் விளக்கி வைக்கிறது, இப்போ வந்து அம்மாவை மட்டும் ஒதுக்கி வைக்கிறதுன்னு போய்கிட்டு இருக்கு. நல்லா அது சீரியலை விட பயங்கரமாக போய்கிட்டு இருக்கு. நம்ம அட்வொகேட் அக்கா வந்து சால்வ் பண்ணுறேன் அப்படின்னு சொல்லிட்டு டீச்சரை பற்றி பேசிப்பாங்க. நம்ம டீச்சர் சும்மா இருப்பாங்களா? டீச்சர் வந்து வக்கீல் கேஸ் கிடைக்காமல் அலையும் வக்கீல் வண்டு முருகிகளே, எதுக்கு என் கேஸை பற்றி பேசுறீங்க, என் ஃபேமிலி விஷயத்தை பேசுறீங்க அப்படின்னு. நாங்கள் பேசினாலே எங்கள் டீச்சர் என்னென்ன கேட்பாங்க தெரியுமா? நாங்களாம் சும்மா தட்டி விட்டு போவோம். எங்களுக்கு ஓகே, பட் உங்களுக்கு நியாயமா, உங்களுக்கு நியாயமாக்கா இல்லை உங்களுக்கு தேவையா? உங்களுக்கு தெரியாம தான் கேட்குறேன். எங்களுக்கு அது ஒரு என்டர்டைன்மெண்ட். நம்ம டீச்சர் வந்து நம்மளாம் நீங்களாம் பேசுங்கன்னு பர்மிஷன். திட்டுனா மட்டும் மீடியா மட்டும் தான் திட்டுவாங்க, டே மீடியா பசங்களா அப்படின்னு சொல்லி திட்டுவாங்க. பட் எங்களெல்லாம் திட்ட மாட்டாங்க. டீச்சர் வந்து அந்த வகையில் நல்ல மனசு டீச்சருக்கு. நீ 100 பேர் வேணா பேசிக்கிறா அப்படின்ட்டு கண்டென்ட் கொடுத்துருவாங்க டீச்சரு. ஏன்னா மாசத்துக்கு ஒரு கண்டென்ட் கொடுத்துருவாங்க. ஏன்னா முத நாள் அழுவாங்க, ஐயோ போச்சே அப்படின்ட்டு. மறுநாள் என்ன செய்வாங்க, ஹாய் ஃப்ரெண்ட்ஸ் இன்னைக்கு என்னோட காலையில் என்னோட விளாக் பார்த்தீங்கன்னா அப்படிம்பாங்க. அடுத்த 2 நாள் கழிச்சு பார்த்தீங்கன்னா நெக்லஸ் வாங்கி போடுவாங்க, நல்லா இருக்கா எனக்கு அப்படின்னு. அதுக்கு அடுத்த நாள் பார்த்தீங்கன்னா மறுபடியும் அழுவாங்க. அடுத்து பார்த்தா வீடு வாங்குவாங்க, வீடு வேலை நடக்குதும்பாங்க, அப்புறம் அழுவாங்க. இப்படி தான் நாங்கள் வந்து ஒரு என்டர்டைன்மெண்ட்டாக போய்கிட்டு இருக்கு. 10 வீடியோ போட்டாலும் 10 வீடியோக்கும் ஃபேன்ஸ் இருக்கு நம்ம டீச்சருக்கு. அது தெரியாத நம்ம அக்கா என்ன செஞ்சு விட்டாங்க, டீச்சரே ஒரு கேஸ் ஆக்கி போட்டு விட்டாங்க. டீச்சர் வந்து கொந்தளிச்சு விட்டாங்க, இது தேவையா இல்லை இது தேவையா? இனிமேல் வந்து அதுக்கு நம்ம ஒருவேளை பயந்தாங்களா என்னன்னு தெரியல. அடுத்து ஒரு மீடியாவில் வந்து அக்கா நம்ம அட்வொகேட் அக்கா வந்து ஒரு கேஸ் இன்டர்வியூ கொடுத்துருந்தாங்க. அதில் என்ன, அவங்களை வந்து உள்ள தள்ளலாம், உள்ள தள்ளுவதற்கு மனைவி அனுமதி உண்டு இந்த மாதிரி பண்ணுறதுக்கு அப்படின்னா, ஏக்கா முக்கால்வாசி யூடியூப்ல ஓடுற கண்டென்ட் ஃபுல்லாமே இங்கே ஓடுற கண்டென்ட் ஃபுல்லாக ஃபேமிலி வச்சு தான் ஓடிட்டு இருக்கு. என் ஃபேமிலி, உன் ஃபேமிலி, இவங்கெல்லாம் வந்து என்ன சொல்றது அப்படின்னா, அவங்களும் கண்டென்ட்டை உருவாக்கிக்கிட்டு மற்றவங்களுக்கும் கண்டென்ட் கொடுப்பாங்க. அந்த அளவுக்கு ஒரு நல்ல மனசு உள்ளவங்க இங்கே நிறைய பேர் இருக்காங்க. நீங்கள் பிடிச்சி போடணும், நீங்கள் கேஸ் போடணும்னா 100 கேஸ் போடணும். சரிங்களா, ஏன்னா எல்லாருமேலேயும் கேஸ் போடுங்க, நிறைய கேஸ் வரும். ஏன்னா அந்த அளவுக்கு இங்கே கேஸ் தான் கிடக்கு. முக்காவாசி 100க்கு 90 பேர் வந்து கண்டென்ட் வந்து இந்த ஃபேமிலி தான் ஓடிட்டு இருக்கு. சமைக்கிற அவங்கெல்லாம் கிடையாது. இந்த கண்டென்ட் கிரியேட்டர் வந்து ஃபேமிலி விஷயம் சிலது வந்து ரியலாகவே ஃபேமிலியாக நடந்தாலும் அதை இன்வால்வ் பண்ண மாட்டாங்க. இவங்களாம் வந்து ஃபேமிலியை வச்சு தான் ஓடுது. நீங்கள் வந்து இடையில வந்து நீ பண்ணுறது தப்பு அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் ஏதாவது ஒன்று சம்மந்தம்லாம் போட்டு, ஆனால் சும்மா சொல்லக்கூடாது, 1 லட்சத்துக்கு மேலே அடிச்சு தூக்கிடுச்சு நம்ம அட்வொகேட் அக்காவுக்கு வியூஸ். சரி ஓகே ஓகே வாழ்த்துக்கள். நாங்களாம் போட்டோம்னா 200 300 தாண்டி இல்லை 2000 போக மாட்டேங்குது. அப்படியே போனாலும் கமெண்ட்ல வந்து கழுவி ஊத்துறானுங்க. பட் அக்கா அட்வொகேட்டுங்கிறதுனால மட்டும் போய் நீங்கள் வந்து நியாயம் வாங்கி கொடுங்க, எங்கள் அம்மாவுக்கு நியாயம் வாங்கி கொடுங்க, டீச்சர் அம்மாவுக்கு நியாயம் வாங்கி கொடுங்க. இல்லை இது என்னெல்லாம் நியாயம்? நாங்கள் போட்டால் மட்டும் நீ அடுத்தவங்களை பற்றி பேசுறேன்ற அதே தான் அந்த அக்காவும் பண்ணுது. என்ன அந்த அக்கா படிச்சுட்டு பண்ணுறதுனால நீ டீசெண்டாக கமெண்ட் பண்ணுற. நாங்களாம் வந்து அட்வொகேட் படிக்கலைங்கிறனால எங்களுக்கு வந்து நார்மலாக கமெண்ட் பண்ணுறோம். இது வந்து எந்த ஒரு நியாயம் இல்லை? நீங்களே சொல்லுங்க. இல்லை உங்களுக்கு வந்து தக்காளி சட்னி, எங்களுக்கு வந்து சாரி எங்களுக்கு வந்து உங்களுக்கு வந்தா ரத்தம், எங்களுக்கு வந்தா தக்காளி சட்னி. இது எந்த ஒரு நியாயம்? நீ சொல்லு. எங்க டீச்சரே ஒன்றும் சொல்லல. எங்க டீச்சர்லாம் நான் ஒரு வருஷத்துக்கு முன்னாடி எங்க டீச்சருக்கு நான் 10 வீடியோ போட்டிருக்கேன். அதுக்கே ரெஸ்பான்ஸ் பண்ண மாட்டாங்க. அந்த அளவுக்கு ஒரு நல்ல மனிதர். பொதுவாக திட்டுவாங்க அப்படிதான். இந்த மீடியா டாக்ஸ் வந்து பொதுவாக தான் திட்டுவாங்க, எல்லாத்தையுமே சொல்ல மாட்டாங்க, தெரிஞ்சுக்கங்க. அதை விட்டு புட்டு இந்த அக்கா என்னன்னா கூப்பிட்டு வச்சு ஃபுல் ஹிஸ்ட்ரியை, பாதி பேர் ஹிஸ்ட்ரியே தெரியாம இருப்பாங்க. உங்களுக்குலாம் அந்த அக்கா ஹிஸ்ட்ரி சொல்லிக்கிட்டு இருக்கு தெரியுமா? ஆரம்பத்தில் என்ன நடந்தது என்றால், உங்கள் பெண்ணுக்கு நிச்சயதார்த்தம் பண்றார்கள், அந்த பையன் ஸ்டாப் ஆகி போயிருச்சு, அதுக்கப்புறம் மகள் கல்யாணம் ஆச்சு, மருமகள் ஆச்சு, இந்த ஹிஸ்ட்ரியே போட்டுக்கிட்டு இருக்கு. இதெல்லாம் நியாயமா? நீங்களே சொல்லுங்க. இதே நாங்க கேட்டா மட்டும் நீ எதுக்கு அடுத்தவங்களை பத்தி பேசுற, இதே நீ அந்த அக்காட்ட மட்டும் போய் கேட்பா நல்ல பிள்ளையா இருந்தா. அதுலயும் பாதி பேர் கேட்குறீங்க, நீங்க எதுக்குமா உனக்குன்னு கேஸ் கிடைக்கலையாமா, 4-5 விஷயத்தை திரும்ப திரும்ப பேசிக்கிட்டே இருக்கு அப்படின்ட்டு. சரி ஓகே, அதே மாதிரி தான் நாங்களும் எங்களுக்கு என்ன சொல்றது கேஸ் கிடைக்கல. ஸோ நாங்களும் திரும்ப திரும்ப அந்த விஷயத்தை பேச வேண்டியிருக்கு. என்ன சார் சொல்லி எல்லாம் விதி.